அனைவருக்கும் வணக்கம். கடந்த 2006 முதல் 2011ஆம் ஆண்டு வரை திமுக ஆட்சி காலத்தில் அமைச்சராக இருந்த Ponmudi மற்றும் அவரது மனைவி விசாலாட்சி ஆகியோர் வருமானத்திற்கு அதிகமாக 1,75,00,000 ரூபாய் சொத்து சேர்த்ததாக லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்தது. இது தொடர்பான வழக்கை விசாரித்த சிறப்பு நீதிமன்றம் அவர் மீதான குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்படாததால் விடுதலை செய்து கடந்த 2016ஆம் ஆண்டு தீர்ப்பு வழங்கியது. இதனை எதிர்த்து லஞ்ச ஒழிப்புத்துறை 2017ஆம் ஆண்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தது. இந்த வழக்கு நீதிபதி ஜெயச்சந்திரன் முன்பு விசாரணை நடைபெற்று வந்தது. அப்போது 39 சாட்சியங்களிடம் லஞ்ச ஒழிப்புத்துறை மேற்கொண்ட புலன் விசாரணை ஆதாரங்கள் சமர்ப்பிக்கப்பட்டன. அதன்பின் Ponmudi தரப்பில் லஞ்ச ஒழிப்புத்துறை சாட்சியங்களில் உண்மைத்தன்மை இல்லை என்றும் மனைவியின் வருமானத்தை தன்னுடைய வருமானமாக லஞ்ச ஒழிப்புத்துறையினர் கணக்கிட்டுள்ளதாகவும் வாதிடப்பட்டது. அனைத்து தரப்பு வாதங்களும் நிறைவடைந்த நிலையில் நேற்று தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. அந்த தீர்ப்பில் 64.90% வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்தது நிரூபணமானதை அடுத்து Ponmudi யை விடுதலை செய்தது செல்லாது என்றும் தண்டனை விவரங்கள் வரும் 21ஆம் தேதி காலை 10:30 மணிக்கு அறிவிக்கப்படும் என்றும் அன்றைய தினம் Ponmudi மற்றும் அவரது மனைவி விசாலாட்சி ஆகியோர் நேரில் அல்லது காணொலி மூலமாக ஆஜராக வேண்டும் எனவும் உத்தரவிடப்பட்டுள்ளது. லஞ்ச ஒழிப்பு மற்றும் தடுப்பு சட்டத்தின் கீழ் ஒருவர் குற்றவாளி என தீர்ப்பு வந்தாலே போதும், பதவி பறிபோகும், தேர்தலில் போட்டியிட முடியாது, சிறைவாசம் அனுபவிக்க வேண்டும் என்பதெல்லாம் கூட கிடையாது. மேல்முறையீட்டில் விடுதலை என தீர்ப்பு வந்தால்தான் தேர்தலிலே போட்டியிட முடியும். மற்ற வழக்குகளில் 2 ஆண்டுகளுக்கு மேல் தண்டனை என்றால்தான் பதவி பறிபோகும். லஞ்ச ஒழிப்பு மற்றும் தடுப்பு சட்டத்திலே அப்படி கிடையாது, உடனடியாக பதவி காலி. ஆக அமைச்சர் Senthilbalaji போல Ponmudi யும் எந்த வேலையும் செய்யாமல் ஓசியில் சம்பளம் வாங்கும் அமைச்சராக இருப்பாரா, சிறையில் ஓசி சாப்பாடு சாப்பிடுவாரா என்பது வரும் 21ஆம் தேதி தெரிந்துவிடும். கடைசி நேர தகவலின்படி அமைச்சர் Duraimurugan சளி மற்றும் இருமலால் அவதிப்படுவதாக கூறி சென்னை Apollo மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளாராம். பாவம், அவருக்கு என்ன பிரச்சனையோ? நன்றி.